கடந்த காலத்தில் இருந்த அரசாங்கங்கள் இந்த சர்வதேச விசாரணைகள் மறுக்கிறதுக்கான காரணம் எதுவாக இருக்கும் என்று பார்த்தால், ஏதோ ஒரு வகையாக தாங்களும் அதிலே சம்பந்தப்பட்டவர்கள், தங்கள் மீதும் விசாரணைகள் வரும் என்றதினால அதை விரும்பவில்லை என்று நாங்கள் பார்த்திருக்கிறோம். தற்பொழுது இருக்கிற JVP கட்சி இல்லாவிட்டால் தேசிய மக்கள் சக்தி கட்சி 2024ஆம் ஆண்டு வரைக்கும் எந்த ஒரு காலப்பகுதியிலும் இந்த நாட்டை ஆட்சி செய்யவில்லை. பல தமிழர்களுக்கு நம்பிக்கை இருந்தது. தமிழர்களுக்கு எதிராக பல அரசாங்கங்கள் முன்னெடுத்த வன்முறைகளை NPP இல்லாவிட்டால் JVP அரசாங்கம் வந்தால் அவர்கள் நடவடிக்கை எடுப்பார்கள் என்ற நம்பிக்கை பல தமிழர்களுக்கு இருந்தது. ஏன் எங்களுடைய மாவட்டத்தில் எங்களுடைய ஒரு பொதுச்சபை உறுப்பினர் ஜனாதிபதி தேர்தலுக்கான அந்த வாக்கு என்ற நிலையத்திலே நான் இருந்த பொழுது எங்களுடைய கட்சியிலே இருக்கிற 50 பொதுச்சபை உறுப்பினர்களிலே ஒருவர் மட்டக்களப்பு மாவட்டத்தை சேர்ந்த என்னை சந்தித்து சொன்னார், நாங்கள் வென்று விட்டோம் என்று சொன்னார். இப்ப நான் பார்த்தேன், எனக்கு தெரியாமல் இலங்கை தமிழரசு கட்சி ஆதரித்தது ஒரு வேட்பாளரை, ஆனால் வென்று விட்டது இன்னொரு வேட்பாளர். நான் நினைத்தேன் ஏதோ நான் பிழையாக செய்திகளை பார்த்துக் கொண்டிருக்கிறேன் சொல்லி, நான் என்ன வென்று இருக்கிறோம் என்றால் என்ன சொல்றீங்கள் என்று. அப்ப அவர் என்ன ஒரு விடயத்தை சொன்னார். அவர் சொன்னார், கடந்த காலத்திலே தமிழ் மக்களுக்கு எதிராக எங்களுடைய மாவட்டத்திலே ஒட்டுக்குழுக்களிலே இருந்தவர்களை ரணில் வந்தாலும் சரி, சஜித் வந்தாலும் சரி, எவர் வந்தாலும் தண்டிக்க மாட்டார்கள், அவர்கள் அவர்களை பாதுகாக்க தான் முயற்சிப்பார்கள். அந்த காரணத்தினால இந்த தேர்தலிலே கட்சியினுடைய தீர்மானத்துக்கு மாறாக நான் அனுரகுமார திசாநாயக்க வெல்ல வேண்டும் என்று நான் வேலை செய்த நான் என்று சொன்னார். ஆனால் தேசிய மக்கள் சக்திக்கு தமிழ் மக்களுக்கு எதிராக நடந்த இந்த வன்முறைகள் கொடுமைகளுக்கான விசாரணைகளை முறையாக செய்வதற்கு, இல்லாட்டி தமிழ் மக்கள் இந்த நீதி வேணும் என்று சொல்ற விடயத்துக்கு நீதியை வழங்குவதற்கு கிடைத்திருக்கிற முதலாவது சந்தர்ப்பத்தை கூட அவர்கள் தமிழ் மக்களுக்கு சார்பாக பயன்படுத்த தவறியிருக்கிறார்கள். அண்மையிலே இந்த நாட்டுக்கு வந்த ஐநா மனித உரிமை ஆணையாளர் அவரிடம் தமிழ் தரப்பு நாங்கள் சர்வதேச விசாரணை வேண்டும், அரசாங்கம் சர்வதேச மேல்பார்வைக்காவது இணங்க வேண்டும் என்று சொன்ன பொழுது இந்த அரசாங்கமும் இல்லை, நாங்கள் ஒரு உள்நாட்டு பொறிமுறையினூடாக மாத்திரம்தான் தமிழ் மக்களுக்கான நீதி என்ற விடயத்தை நாங்கள் கையாள யோசிக்கின்றோம் என்றதை தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். அதாவது ரணில் விக்ரமசிங்க சொன்ன ட்ருத் அண்ட் ரெகன்சிலியேஷன் கமிஷன், இந்த TRC என்ற விடயத்தை தான் விஜித ஹேரத் அவர்களும் இந்த TRC என்றதை தான் சொல்லியிருக்கின்றார். அப்படி பார்த்தால் இந்த NPP அரசாங்கத்தினூடாகவும் தமிழ் மக்களுக்கு எந்த ஒரு நீதியும் கிடைக்கப் போவதில்லை என்றது தற்பொழுது உறுதியாக தெரிகின்றது.